ரெண்டு ரெண்டு தள்ளி வருமா இங்கே இருந்தாலும்.
பாருப்பா, சூப்பர். பா, நமக்கு வந்து கஷ்டம் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம வந்து போன மாதம் கிட்டத்தட்ட போன மாதம் 5ஆம் தேதி வேலைக்கு போனோம். அதோட 36 நாள் நம்ம வேலைக்கு போகல. நமக்கும் வேலை வரமாட்டேங்குது, என்ன பண்ண சொல்கிற?
எங்கே போகிறாளே இல்லை, அப்புறம் பார்க்கலாம் இப்புறம் பார்க்கலாம். வேலை செஞ்சது காசு கரெக்டாக நேரத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் பெரிய.
ஆடினே பேசு. நம்ம இந்த விளையாட்டில் கவனமாக இருக்கணும்ல. நமக்கும் குடும்பம் இருக்குப்பா, நமக்கு குழந்தை குட்டி இருக்கு, நம்ம தானே பார்த்தாகணும்.
ஆ கண்டிப்பாக.
என்ன சொல்கிற?
எங்கே நம்ம பார்க்கறதுக்கே ஆளை வந்தால் தானடா பார்க்கறதுக்கு.
வேலை வரும், வேலை நம்ம என்ன செய்ய மாட்டோம்னு சொல்கிறோம். வேற என்னடா அது,
டேய் இவனே ரெண்டு மணி நேரம்.
வெறா நம்ம ஆட்டம் தானே, நம்ம ஆடிட்டு இருக்கோம் வந்து. ஏய் ஏடா ஃபோன் வந்துடாடி, யாருன்னு தெரியலையா? ஹலோ, சொல்லுங்கள் சார், பிளம்பர் முல்லை தான் பேசுகிறேன். ம், பைப்பில் தண்ணி வரலையா? அது கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார், எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க? நம்ம இங்கே கொஞ்சம் பிஸியாக ஆச்சுங்க. டேய் ஒழுங்கா வையண்டா இந்த பைப்பை. ஆ சொல்லுங்கள் சார். ஓ, உங்கள் வீட்டு பைப்பில் தண்ணி வரலையா? அப்படி சொல்லுங்கள் சார் தெளிவாக. சரி சரி சரி, அடைச்சிக்கிட்டு இருக்கோம். எந்த ஏரியா சார்? எந்த ஏரியா நீங்கள்? டி நகரா? நாங்கள் கிண்டி. கிண்டிலேருந்து அங்கே வந்து வேலை டே அது நீ ஆயிடா. அது சார் ஒரு 3 பேர் வருவோம், 1500 ரூபா ஆகும், முடிச்சு கொடுத்துடலாம். ம் ஆமாம். எதுக்கு 1500 சார்? அந்த ஃபுட்பால் ஃபுல்லாக அடிச்சுன்னு இருக்கு சார், ஃபுல்லாக தூக்கி இறக்கி ஏற்றி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மாட்ட வேணாமா? 1500 ரூபா ஆகும். அதுதான் சொன்னேன், அதுவே நான் சொன்னது கம்மி. இங்கே வேலை பிஸியாக இருக்கேன், இதை விட்டுட்டு தான் உங்களுக்கு இடையில வரணும் நான். அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? 750 சார் தான், 750. சரி சார், நீங்கள் ஒன்று செய்யுங்க. அதை இதுக்கு 100 ரூபாய்க்கு கயிறை வாங்கி, 100 ரூபாய்க்கு கயிறை வாங்கி ஒரு பக்கெட்டை வாங்கி உள்ள கிணத்துல தண்ணி சேர்ந்து நீங்களே மொண்டு ஊற்றி கழுவிங்க, குளிச்சிங்க. வைங்க சார் போனேன்.
நானா
ஏன்னா 3 பேருக்கு வந்து 750 ரூபா தராராம்.
சரி, ஒரு நாள் வேலையாயிருமே மச்சான்.
என்னடா இந்த இழுத்துரும் நம்மளே இழுத்துருவோம்ல, 6 நாள் வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு.
ஆ
என்ன ஒன்று பாடுறா பாடுறா, நம்ம வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்பா.
வேண்டாம். ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார், நான் எலக்ட்ரிஷியன் ரவி தான் பேசுகிறேன். எது டியூப் லைட்டை மாட்டணுமா? மாட்டிடலாம் சார், மாட்டிடலாம் மாட்டிடலாம். எந்த ஏரியா சார்? ஆர்கே நகர் 2வது தெருவா? ஆ சரி தான் சார். 300 ரூபா கொடுங்க சார். எது டியூப் லைட் வெளியே 100 ரூபாயா சார்? ஒன்று சொல்லட்டுமா சார், ஒரு கிலோ அரிசி 55 ரூபா. ஆனால் ஒரு ஆள் ஹோட்டலில் சாப்பிட்டா 150 ரூபா வரும். இதுக்கு என்னன்றீங்க நீங்கள்? ஆமாம் சார், 3 பேர் வர்றேன் சார், 300 ரூபா கொடுங்க சார். எதுக்கு 3 பேரா சார்? ஒருத்தர் ஸ்டூலை போடணும், ஒருத்தர் ஸ்டூல் சேர்த்து கொடுக்கணும், ஒருத்தர் லைட்டை மாட்டணும் சார்.
கனெக்ஷன் எல்லாம் நானே கொடுத்துட்றேன் சார். ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னது 100 ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டீங்களா?
என்ன
ஆ, ஒயரை கட் பண்ணிடுங்க. இல்லை சார், இல்லை இல்லை. ஆ சார், ஒன்று செய்யுங்க. இந்த 100 ரூபாய்க்கு மேலே ஒரு 50 ரூபா போட்டு எமர்ஜென்சி லைட் ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுருங்க. எங்கே வேணாலும் நீங்களே மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். வேங்க சார் போனேன். ஹே,
வெயிடா, டேய் வெயிடா, என்ன 100 ரூபா தான் தரேன்.
100 ரூபா தரேன். நான் ஆர்கே நகர் மச்சி, ரெண்டாவது மாதிரி ஏறி இறங்கணும்.
பக்கம்தான் நமக்கு. ஆனால் வேலை செய்ய தயாராக தான் இருக்கும். அப்புறம் கம்மியாக கொடுத்தா யாருப்பா போகிறது? ஆனால் ஒன்று மச்சான், நம்ம வேலை செஞ்சு இன்னையோட 36 நாள் ஆகுதுடா வேலை வர மாட்டேன். ஏய்
வாசல் ஃபுல்லாக இதே கோடு கோடாக போட்டு வேலையை முடிச்சாச்சுடா.
ஏய், வேலை செய்ய தயாராக தான்டா இருக்கிறோம்.
நீ செய்ய மாட்டேங்கிறியா, நான் செய்ய மாட்டேங்கிறேன். ஏய் வேலை போலாம்டா, பாரா பாரா பேசுகிறா.
ஹலோ, ஆ கோட்டை கோயந்தன் தான். இந்த சே கொத்தனார் கோயந்தன் தான்ப்பா. ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். ஆ ஆ எது கக்கூசில் தண்ணி வரலையா சார்? எனக்கு 2 நாளாக கக்கூசே வரல சார். அது வெயில் சார், ரொம்ப ஓவரு. ஆ சூட்டை கிளப்பிருச்சு. ஆ ஓ சரி சார், சரி சார், சரி சார். ஓ உங்கள் வீட்டு பாத்ரூம் கக்கூசில் தண்ணி வரலையா? சரி சரி சார், சார் அது பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். ஆ சார், அது வெஸ்டர்னா இல்லை இந்தியன் டைப்பா சார்? Indian type. ஆ சரி சார், சரி சார். இது டைல்ஸா? டைல்ஸு. ஆ சரி சார், சரி சார். ஒரு 3000 ஆகும் சார். ஆ சார், 3 பேர் வரணும் சார். 3 பேர் வேலை இருக்குது சார். 3 பேர் எதுக்கா சார்? ஒருத்தன் உடைக்கணும், ஒருத்தன் எடுத்து போடணும், ஒருத்தன் திருப்பி பூசணும் சார். ஆமாம் சார், அதெல்லாம் உடச்சி பைப் லைன்லாம் மாற்றணும் சார். ஒரு நாள் ஆச்சுடும் சார். ஆ 3. ஆமாம் சார், ஆமாம் சார். எது 900மா சார்? ஹலோ சார், புரியல சார். 900 ரூபா தருவீங்களா சார்? நீங்கள் ஒன்று பண்ணுறீங்களா சார்? இந்த 900 ரூபாய் அப்படியே வச்சுங்க. டெய்லி இந்த பப்ளிக் கக்கூசுக்கு போனீங்கன்னா 10 ரூபா தான் சார் செலவாகும். 90 நாளைக்கு தொல்லை இல்லாமல் போகலாம். ஆமாம் சார், ஆமாம் சார். வைங்க சார், வைங்க சார். போனேன் சரி
ஏய் நீ வைடா, இங்கே நவுத்தி வைடா.
வச்சுட்டேன்டா நான் தான். அதை டே நான் என்ன வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்கிறோம், தரமாட்டாங்களாடா?
ம்
அதானே.
என்ன நம்ம தயாராக இருக்கோம்.
இல்லைடா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அவங்க என்ன பில்லு சொல்கிறாங்களோ அதை கம்முன்னு கவுண்டரில் கட்டிட்டு வந்துடுறோம்.
ஆ
ஆமாம். டேய் முறை வாசலுக்கு 500 ரூபா கேட்டா 500 ரூபாவா அப்படின்னு வாய போலறாங்கடா.
நீ ஏன் பண்ணுற?
நான் பண்ணலப்பா, வீட்டில் கேட்கறதுக்கு சொல்கிறேன். எல்லாம் நம்ம வேலை செய்து தயாராக இருக்கோம்பா. நமக்கு செட் ஆக மாட்டேன், என்ன பண்ண சொல்கிற? ஏய் ஃபோன் வருது, அடுத்த வேலை நினைக்கிறேன்.
பர் பர் பர்
எதையாவது பிடிச்சிருவோம். வீட்டுக்காரம்மாடா சொல்லுமா, எப்போ எவ்வளோ?
500 ரூபாவா? சரி சரி, நான் ரெடி பண்ணி வரேன். வேகமா வேகமா வரும். டேய், வீட்டிலேருந்து போகணுங்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, அர்ஜென்ட்டாக 500 ரூபா வேணுன்றாங்க. என்னடா பண்ணுறது? ஐயோ, நம்மளும் வேலை செய்கிறோம் செய்கிறோம் தான் பார்க்குறோம். என்னடா பெரும் பிரச்சனையாக இருக்கு. ஏய், அது கக்கூஸ் எவ்வளோ கேட்டா?
இது
என்னடா அது எவ்வளோ தரேன் நானே?
900.
பேசு பேசு, பக்கத்தில் தானே, டக்குன்னு போய் முடிப்போம். ஒரு 500 ரூபா. டேய் 900 அவ்வளோ.
ஆமாம், இல்லை நான் பண்ணுவேன்.
ஆமாண்டா மாப்பா,
எனக்கு அவன் 100 ரூபா தான் கொடுக்குறேன், அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. டியூப் லைட் மாதிரி.
அது வேஸ்ட்டா.
ஆ ஆ ஆ சார், கொத்தனார் கோவிந்தா சார். ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ இல்லை சார், நம்ம பசங்கிட்ட சொன்னோம் சார். ஆ ஓகே பரவாயில்ல பண்ணி கொடுத்தாலும் நம்ம சார் தானே அப்படின்ட்டாங்க சார். ஆமாம் சார், நான் 3 பேரும் வந்துடுறோம் சார் நாங்கள். ஆ சார், ஆள் வந்துட்டாங்களா? யார் சார்? ஹிந்திக்காரங்களா? சரி சார். எவ்வளோ சார்? 500 ரூபாயா? 2 பேருக்கா சார்? சார் சரி சார். இல்லை சார், அதாவது எங்கள் வேலையை சார் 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 ஆ பேசிட்டு பேசிட்டு கட் பண்ணிட்டாரு.
ஷூ, என்னடா பண்ணானே?
சரி, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு,
யார் இது? இந்த இவர் தானே டீனர் இருக்கிறது தானே?
இந்த தண்ணி. ஆ
கேட்டு பாரு. 750 ரூபா நான் கொஞ்சம் இருக்கிறேன்.
அண்ணா, இந்த பிளம்பர் முல்லை தானே பேசுகிறேன். ஆமாண்ணே ஆமாண்ணே சார், ஆனால் வந்துட்டேண்ணே. நீங்கள் சொன்னீங்கன்றதால டீனர் இந்த முனையில் தான் இருக்கும். ஆமாண்ணே, வந்துடுறேண்ணே, வீட்டுக்கு வந்துடுறேண்ணே. 750 ரூபா சொன்னீங்களா? சரி, நான் பண்ணி கொடுத்துடலாண்ணே. நாங்கள் 3 பேர் வந்துட்டோம், பண்ணி கொடுத்துறோண்ணே. ஏன்னா ரெகுலராக நம்மலாம் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே எங்ககிட்ட இப்போ தான் அதை தான் இப்போ தான் கூப்பிட்டீங்க. ஆரம்பத்துலேருந்தே உங்கள்கிட்ட நாங்கள் பண்ண வேண்டியது கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு. வந்துட்டு நான் முனையில் நிற்கிறேன், வந்துட்டுமாண்ணே. எப்போ? யார் ஹிந்திக்காரா? சரி சரி, 400 ரூபாய்க்கேவா? ஆ சரிண்ணே, ரைட். இல்லை இல்லை, நாங்கள் செய்யறதும் அவங்க சரி சரிண்ணே பண்ணி.
ஏடா
அவனும் தான் ஹிந்திக்காரன் ஒருத்தனை பிடிச்சிட்டானா, ஆள் வந்துட்டாங்களா? 400 ரூபாய்க்கே வந்துட்டானா மேடம்?
ஏடா நீ விண்டிக்காரனு எல்லாம் நம்ம வேலையை பிடிச்சிட்டே இருந்தா நம்ம தான் என்னடா ஆறுது?
ஆ
டேய், நம்ம கிட்ட தான்டா ஃபோன் பண்ணி வேலைக்கு வர்றீங்களா வரீங்களான்னு கேட்குறாங்க.
ஆ
ஆனால் நம்ம தான் தெனாவட்டா உட்காந்து ஆட்டம் ஆடிக்கிட்டு இவ்வளோ தரீங்களா அவ்வளோ தரீங்களான்ட்டு டபாச்சுன்னு இருக்கிறோம். அதான் வேணாலும் உள்ள வந்து சட்டுன்னு ஒரு வேலையை முடிச்சுட்டு போயிடுறான்.
டேய், அதெல்லாம் விட்றான். இந்த நேரத்தில் மெசேஜ் தேவைடா. ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 500 ரூபா இருக்கு தேவைடா. இருக்காடா உங்ககிட்ட? டேய் உங்ககிட்டடா.
ஒரு 200 ரூபா வேணா தரேன்டா வீட்டில்.
பணமா ஒன்றும் மச்சான் இந்தா இந்த மூவாயிரத்தை வேணா வச்சு முதல்ல ஹாஸ்பிட்டல் வேலையை முடிய, அப்புறம் பார்த்துக்கலாம் போ.
ஆ டேய், ரொம்ப சந்தோஷம்டா. நம்ம நட்பாக இருக்கிற மாதிரி வேலையும் ஒழுங்காக சேர்ந்த. வாடா டேய், போண்டா.
ஆமாம் சார்.